Second post one match Perungalur versus Kuppakudi. இந்த மேட்ச் ஆறு ஓவர், முதல் ரெண்டு ஓவர் பவர் பிளே, நாலு பவுலர் யூஸ் பண்ணணும். பெருங்களூருக்கு இந்நிடைவில் ரெண்டு கெஸ்ட்டு குணால் அண்ட் வேந்தன். நான் ஸ்ட்ரைக்கில் சத்யராஜ், நான் ஸ்ட்ரைக்கில் தர்மராஜ். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண Kunal. First over first one inside Jai வந்துச்சு, நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு கோபி கீப்பர். ஃபர்ஸ்ட் பாலே டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு குணால். செகண்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க, நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் வேந்தன் ஃபீல்டர், நல்ல டேக் ஆன்.
அவுட். இதன் மூலம் குப்பக்குடி அணியினுடைய துவக்க
எந்த ரன்னையும் பதிவு பண்ணாமல் சத்யராஜ் அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனாக இங்கே பிரபா நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. பவுலர் நல்லா ஸ்டாப் குணால்.
சிறப்பான பந்து,
நெக்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பால் திருப்பி விட்டார். அங்கே ஃபீல்டர் பிரவீன் இருக்காரு, நல்ல ஸ்டாப், சிங்கிள். பேட்ஸ்மேனாக இருந்தால் தர்மராஜ் சான்ஸ் ஸ்ட்ரைக். பாலோட ஃபிஃப்த் ஒன் ஸ்டம்புக்கு வரி க்ளோஸாக வந்திருக்கு, மிஸ் பண்ணதுக்கு தான் வருத்தப்படுறாரு குணால்.
சிறப்பான பந்து வீச்சு, ரன் எடுக்கும் வாய்ப்பில்லை.
டாட் பால், மூணாவது டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. ஒன்று மூணு அஞ்சு ஒற்றைப்படை ரெண்டு மூணையுமே டாட் பாலை மாற்றிருக்காரு. லாஸ்ட் ஒன் நேருக்கு நேர் எதிர்த்து அடிச்சிருக்காரு. Chance for Vendhan fielder Kunal மறைச்சிட்டார்.
Catch, மீண்டும் ஒரு கேட்ச்.
நல்ல டேக்கன். ரெண்டாவது விக்கெட்டை இழக்கிறாங்க இங்கே குப்பக்குடி. விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணி விக்கெட்டோட முடிச்சிருக்காரு.
இதன் மூலம் முதல் ஓவர் மற்றும்
ஓவருக்கு ஒரு ரன். ரெண்டாவது ஒரு பட செல்வமணி அகை நேருக்கு நேர் எதிர்த்து அடிச்சிருக்காங்க குணா.
முடிவு. சான்ஸ் ஃபார் சிக்ஸ் சிக்ஸ்.
வேந்தன் கேட்சை பிடிச்சிட்டாரா? தாண்டி போயிடுச்சுங்க, வெளியில் போய் கேட்சை பிடிச்சிருக்காரு.
அற்புதமான ஒரு ஆறு.
செகண்ட் ஓவரில் ஃபர்ஸ்ட் பாலே ஒரு சிக்ஸ் அடிச்சிருக்காரு பிரபா.
கொஞ்சம்
செகண்ட் ஒன் எதிர்த்து அடிச்சிருக்காருங்க லாங் ஆன்ல இந்த முறை இதுவும் தாண்டி போகும் அப்படின்னு நினைக்கிறேன்.
மீண்டும் ஒரு ஆறு, சிறப்பான ஒரு ஆறு.
எஸ், பேக் டு பேக் ரெண்டு ஆறை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே பிரபா.
தொடர்ச்சியாக இரண்டு ஆறுகளை பதிவு செய்த
தேர்ட் ஒன் ஒரு மாதிரி கன்ஃபியூஸ் பண்ணி பிகைன் த ஸ்டம்பில் அடிச்சிருக்காரு. இதுவும் பவுண்டரி போகும்னு நினைக்கிறேன்.
ஒரு பந்து பார்ப்போம். சான்ஸ் ஃபார்
ஃபாஸ்ட்டாக போயிருக்கு பால், போயிடுச்சுங்க பவுண்ட்ரி.
நான்கு நான்கு நான்கு
ரெண்டு ஆறை தொடர்ந்து ஒரு பவுண்ட்ரி அடிச்சிருக்காரு எங்கள் பிரபா. நெக்ஸ்ட் ஒன் வரட்டி ஆடி இருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரியா? பாயிண்டில் பால் ஃபாஸ்ட்டாக போய்க்கிருக்கு. நிவாஸ் விரட்டி போகிறாரு, ஸ்டாப் பண்ணிடுவார்னு நினைக்கிறேங்க. நல்லா ஸ்டாப் ஆங்க நிவாஸ், விரட்டி போய் ஸ்டாப் பண்ணியிருக்காரு. ரெண்டு ரன், ஒரு ரெண்டு ரன்னா நிவாஸ் ஸ்டார்ட் பண்ண ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும்.
இரண்டுங்க. நல்ல ஒரு தடுப்பு.
நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க, கிளாசிக்காக இருந்துச்சு பார்க்கவே.
எக்ஸ்ட்ரா கவர் திசையில் துல்லியமாக அடிக்கப்பட்ட பந்து நான்கு.
எக்ஸ்ட்ரா கவரில் போயிருக்கு. இதுவும் பவுண்ட்ரிங்க. இந்த ஓவரில் கிட்டத்தட்ட இருபது ரன்னு கிட்ட கொண்டு வந்துட்டாரு பிரபா.
அற்புதமான ஒரு மட்டை வீச்சுங்க.
ரெண்டாவது ஓவரோட லாஸ்ட் ஒன் மோர் பால். இந்த ஸ்டம்பில் அங்கே வினோத்தை தாண்டி போயிருக்கு. இதுவும் பவுண்டரிக்கான வாய்ப்பாக விரட்டி பாலுக்கு போகிறாங்களான்னு பார்த்தா போயிடுச்சுங்க. இந்த ஓவரில் மட்டும் இருபத்தி ஆறு ரன்னை கொண்டு வந்திருக்காரு பிரபா.
நான்கு.
அவங்களுக்கு தேவையான ரன்னை பவர் பிளேயில் கொண்டு வந்திருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும்.
பவர் பிளேனுடைய இறுதி ஓவரை சிறப்பான
ரெண்டு ஓவருக்கு இருபத்தி ஏழு. தேர்ட் ஓவர் போட ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட குணால்.
குப்பக்குடி.
தேர்ட் ஓவர் போட குணால் சைக்கிள் மூர்த்தி ஃபர்ஸ்ட் ஒன் உடம்புல பட்டு போயிடுச்சு, single. Second one defence மைச்சர் கேப்பில் தட்டி விட்டு ரெண்டுக்கான ட்ரையான்னு பார்த்தா பிரவீன் ஃபாஸ்ட்டாக விரட்டி வந்திருக்காரு. நல்ல ஸ்டாப், த்ரோவில் தப்பு பண்ணிட்டாருங்க. அங்கே பேக்கப்பும் சரியாக பண்ணலை. அடுத்த ரன் ஓடிக்கிட்டு இருக்காங்க.
ரெண்டு ஃபீல்டரு
மூன்று ரன் இந்த பாலில் ஓடியே எடுத்திருக்காங்க.
நடுவர்கள்
நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. அகைன் அதே ஃபீல்டர் பிரவீன். நல்லா ஸ்டாப், சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் கிளாசிக்காக தூக்கி விட்டு போயிருக்காரு. கேப்பில் தாங்க போயிருக்கு. ரெண்டு ரெஸ்ட் பண்ணிடுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். வேந்தன் எடுத்து அடிக்கிறதுக்குள்ளே ஓட்டாங்க ரெண்டு. ஃபிஃப்த் ஒன் தட்டி விட்டு ரெண்டுக்கான ட்ரையாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். முன்னாடியே மைண்ட் செட் போட்டு வந்தார். ஆனால் ஃபீல்டர் ஃபாஸ்ட்டாக வந்துட்டாருங்க. அதன் காரணமாக ஸ்டாப் ஆயிருக்காங்க சிங்கிளோட. மூணாவதோட லாஸ்ட் ஒன் ஒரு slower low full toss chance for தெளிவாக பிடிச்சிருக்காருங்க.
கேட்ச்.
லாங் ஆனில் பீர். விக்கெட்டோட மூணாவது ஓவர் முடிவுக்கு கொண்டு வந்திருக்காங்க. மூணு ஓவருக்கு முப்பத்தி அஞ்சு அடிச்சிருக்காங்க குப்பக்குடி. புத்தூர் பட ராஜ்குமார் ஃபர்ஸ்ட் பாலே கிளாசிக்காக அடிச்சிருக்காரு. சான்ஸ் பார் ஆறுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா எஸ் தாண்டி போயிடுச்சுங்க பிரவீனை. சூப்பர்வான ஆறு கிளாசிக்காக அடிச்சிருக்காரு பிரபா.
ஆறு. சிறப்பானதொரு ஆறு.
புத்தூர் பட ராஜ்குமார் செகண்ட் ஒன் குயிக்கராக போட்டார். அங்கே பாயிண்டில் கட் பண்ணியிருக்காங்க. இதுவும் பவுண்டரிக்கான சான்ஸாக யோகராஜ் விரட்டி போயிருக்காரு. ஸ்டாப் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறாங்க பவுண்டரி போக விடாமல். ஆனால் ரன்னிங் விட்டு நகர் ஃபாஸ்ட்டாகவே இருக்காங்க. மூணு ஓட்டாங்க. சரியான ரன்னிங் அப்படின்னு தான் சொல்லணும். எங்கள் குப்பக்குடியில் ரெண்டு பேட்ஸ்மேனும்.
மின்னல் வேகம் மூன்று. சிறப்பான ஒரு
சூர்யா ஸ்ட்ரைக் ஸ்டம்புக்கு வெரி க்ளோஸாக வந்திருக்கு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு ராஜ்.
சிறப்பான ஒரு பந்து வீச்சு, ரன் எடுக்க வாய்ப்பில்லை.
நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. சான்ஸ் பார் போயிடுச்சுன்னு நினைக்கிறாங்க.
ஆறு.
ஆறு சூப்பரான ஆறு.
சிறப்பான ஒரு ஆறு, மின்னல் வேக ஆறு.
மூர்த்தியும் அவரோட பங்குக்கு ஒரு ஆறை பதிவு பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் நெக்ஸ்ட் ஒன் battle பட்டு அதுக்கப்புறம் காலில் பட்டு போயிருக்கு. இன்சைட் எட்ஜில் சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக கட் பண்ணாருங்க. தெளிவாக பாலை பார்த்து தட்டி விட்டு ஓடி இருக்காரு. ரெண்டுக்கான சான்ஸாக யோகா ஃபீல்டர். நல்ல ஸ்டாப் சிங்கிள். சிங்கிளோட மூணாவது ஓவர் சார் நாலாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு.
இதன் மூலம் நான்கு ஓவர் நிறைவு நான்கு ஓவர் நிறைவு பெற்ற நிலையில்
நாலு ஓவருக்கு ஐம்பத்தி ரெண்டு அடிச்சிருக்காங்க. ரெண்டு போல ரெண்டு ஓவர் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மேலே குணால தொடர்ந்து செல்வமணி அவர் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாலே சப்போர்ட் பண்ணி போய் அடிச்சிருக்காரு. சான்ஸ் பார் நல்லா ஸ்டாப்புங்க. கரெக்டான இடத்துல ஜம்ப் பண்ணி பிடிச்சிருக்காரு பீர்.
சிறப்பான ஒரு தடுப்பு பணி, அற்புதமான ஒரு தடுப்பு பணி,
ரெண்டு ரன். செகண்ட் ஒன் ஃபுல்லாக மறுகி போனார். ஒட்டம்பு போட்டு ஸ்டாப் பண்ணிட்டார் Vendhan. Dot ball. Next one ஐயோ சூப்பராக அடிச்சாருங்க. எக்ஸ்ட்ரா கவராக நல்லா ஸ்டாப்பாங்க.
சிறப்பான ஒரு தடுப்பு பணி.
ரெண்டு ரன். நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மருகி தெளிவாக ஸ்கூப் பண்ணியிருக்காரு.
ஆஹா, நல்ல ஒரு கேப்பு தூக்குனாரு, சரியா படலைன்னு நினைக்கிறேன் பேட்டில்.
சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரியா பிள்ளை விரட்டி போய்க்கிருக்காரு ரகு. ஸ்டாப் பண்ணிட்டாரா? செக் பண்ணி கொடுப்பாங்க. ஸ்டாப் பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன். போன பால்ல மூணு ரன் ஓடி இருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் ஒட்டம்பு போட்டு ஸ்டாப் பண்ணியிருக்காரு.
சிறப்பான ஒரு தடுப்பு பணி.
அதிகபட்சம் சிங்கிள் நினைக்கிறேன்.
Last one more. வரட்டி ஆட பார்த்தாரு. விலகி போன காரணத்தினால டாட் பால் கொடுத்துருக்காங்க. டாட் பாலோட அஞ்சாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு.
சிறப்பான ஒரு பந்து வீச்சுங்க, துல்லியமான ஒரு பந்து வீச்சு. அத்துடன் குப்பக்குடி அணியினர்.
அஞ்சு ஓவருக்கு அறுபது அடிச்சிருக்காங்க குப்பக்குடி. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் பட பீர் முகமது. ஃபர்ஸ்ட் பால் ஒரு விடு போயிருக்கு. ஃபர்ஸ்ட் ஒன் ரீ பால் டேக்கிங் லென்த்தில் போட்ட பாலை தெளிவாக எடுத்து அடிச்சிருக்காரு.
ஆஹா,
சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரியாக ஸ்டாப் பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன். பிரவீன் தெளிவாக போயிருக்காரு. ரெண்டு ரன்.
இரண்டு,
செகண்ட் ஒன் லோ கேப்டாக போட்டிருக்காரு. Dot ball. Third one step out பண்ணி போனார். நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. ரெண்டுக்கான ட்ரையாக ஃபீல்டர் ராஜ் இருக்கார். நல்ல ஸ்டாப், சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் வெரைட்டி சூப்பராக அடிச்சிருக்காரு. அங்கே நிவாஸ் இருக்கார் ஃபீல்டர். நல்ல ஸ்டாப், சிங்கிளாக ரெண்டு ரனுக்கான சான்ஸான்னு பார்த்தா அந்த எண்ணில் அடிச்சிருக்காங்க. ரெண்டு run. Next one step out பண்ணி போய் கிளாசிக்காக ஆடினாருங்க. ஆனால் ஃபீல்டர் கையிலே போகும்னு நினைக்கிறேன். பாலுக்கு போய் மிஸ் பண்ணிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். நிற்க வச்சு மாறுவாங்களா? எஸ், ஒரு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட். சாக்ரிஃபைஸ் விக்கெட் ஆகிறாரு மூர்த்தி.
ஒரு ஓட்டம், ஒரு விக்கெட்.
மூணு சமயம் காட்டி ஃபுல்லாக விலகி நிற்கிறாருங்க. ஆனாலும் பேட்ஸ்மேனை ரீட் பண்ணி தான் போட்டார்.
முடிவு சற்று நேரத்தில் Chance for
Chance for again misfield.
கோட்டை விட்டார்.
சூர்யாவுக்கு கடைசி ரெண்டு பால்லே லைஃப் கிடச்சிருக்கு. ரெண்டு ரன்.
ஆஹா, அதனையும் பயன்படுத்தி
ஆனால் ரன் அவுட்டில் விக்கெட் ஆகிட்டாருங்க. ரொம்ப டயர்ட் ஆகிட்டாரு, நிற்கவே முடியல.
ஒரு ஓட்டம், ஒரு விக்கெட், இரண்டு ஓட்டம்.
ரெண்டு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட். ஓவருக்கு அறுபத்தி ஒன்பது அடிச்சிருக்காங்க. ஒரு ரெஸ்பான்சிபிள் இன்னிங்ஸ் ஃப்ரம் பிரபா அப்படின்னு தான் சொல்லணும். இக்கட்டான சூழ்நிலையில் வந்து ஸ்கோரோட ஃப்ளோவை இன்க்ரீஸ் பண்ணி எடுத்துகிட்டு போனார். நல்ல பேட்டிங். மணி பேட்ஸ்மேனா ஸ்ட்ரைக்கில் ராஜ்குமார், நான் ஸ்ட்ரைக்கில் வேந்தன். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண மணி. கண்டிப்பாக இந்த மேட்ச் நல்லா இருக்க போகுது. ஹோ ஓன் கிரவுண்ட் அப்படிங்கும்போது பெருங்களூர் நிறைய மேட்ச் இந்த கிரவுண்டில் ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி நல்ல டார்கெட்டை இங்கே ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க குப்பக்குடி.
அப்ப சூப்பர் ஓவர் தான் டிராவாண்ணா.
ஸோ பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்கன்னு. First over first one super delivery எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு மணி. டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு. செகண்ட் ஒன் உடச்சு போட்ட பால் அகைன் ஸ்லோயர் வேரியேஷன். அதன் காரணமாக பேக் டு பேக் முதல் ரெண்டு பாலில் ரெண்டு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு மணி.
சிறப்பான பந்து வச்சு
தேர்ட் ஒன் அகைன் ஒரு ஸ்லோயர் வேரியேஷன். ஆனால் தெளிவாக அடிச்சாருங்க. கண்ணிச்சு அடிச்சிருக்காரு.
ஆறு.
சூப்பர்வான ஒரு ஆறு. ஒரு ஷார்ட் பவுன்ஸ் அட்டாக்கை எடுத்து அடிச்சிருக்காரு ராஜ்குமார்.
ராஜ்குமார் அவர்கள் ஒரு ஹிட்ரு,
அகைன் ஒரு ஸ்லோயர்.
போன பாலில் கூப்பிட்டு பேசினார் வேந்தன், அதை தான் சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
நல்ல ஹிட்ரு.
சூப்பரான ஒரு ஆறு ராஜ் பேட்லேருந்து ஃபர்ஸ்ட் ஹியூஜ்.
ஆறு, சிறப்பான ஒரு ஆறு,
ஃபோர்த் ஒன் திருப்பி விட்டுருக்காரு. நல்லா ஸ்டாப்புங்க ஃபீல்டர். சூப்பராக ஸ்டாப் பண்ணியிருக்காரு.
சிறப்பான ஒரு தடுப்பு பணி. என்ன நடந்துச்சுனே தெரியல.
மூணாவது டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு பவர் பிளேயில் எங்கள் மணி. ஃபிஃப்த் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காரு. ஆனால் அங்கே ஃபீல்டர் இருக்காங்க.
ஆறு தாங்க, பேட்ல பட்டோனே தெரியும்.
சான்ஸ் பார் போயிடுச்சுங்க தாண்டி ஆறு. ராஜ் பேட்லேருந்து வர ரெண்டாவது ஹியூஜ்.
ராஜ்குமார் அவர்கள் மீண்டும் ஒரு ஆறு, சிறப்பான ஒரு ஆறுங்க.
ஃபர்ஸ்ட் பவர் பிளேயோட last one more ball again அடிச்சிருக்காரு. ஃபீல்டரே இல்லை. கண்டிப்பாக இதை தாண்டி போய் கிளியர் பண்ணியிருக்கு.
மீண்டும் ஒரு ஆறு, சிறப்பான ஒரு ஆறு.
மூணு டாட்டு மூணு சிக்ஸ்னு முதல் ஓவராக எக்ஸ்பென்சிவ் ஓவராக மாற்றிட்டாரு ராஜ்குமார்.
முதல் ஓவருக்கு பதினெட்டு வித்தவுட் விக்கெட் லாஸில் நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க பெருங்களூர். ஆட வேண்டிய டார்கெட்டுக்கு ஒரு ஸ்டார்ட்டை கொடுத்துருக்காங்க.
எண்ணற்ற சிக்சர்களை இந்த
செகண்ட் ஓவர் போட சூர்யா ஸ்ட்ரைக்கில் வேந்தன். ஃபர்ஸ்ட் ஒன் ரொம்ப உடச்சி போட்டார். ஆனால் பேட்ஸ்மேன் மிஸ் பண்ணிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். கண்டிப்பாக மிஸ் பண்ணுவாங்க. Dot ball. Second one ball வந்த பக்கமாக தட்டி விட்டுருக்காரு. ரெண்டு ரன் கண்டிப்பாக ஓடுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். விரட்டி போயிருக்காரு ஃபீல்டர். நல்லா ஸ்டாப். இது வரைக்கும் ரெண்டு ரன் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. போன பால் ஒரு ஓடி போயிருக்கு. தேர்ட் ஒன் த்ரீ பால் நேருக்கு நேர் ஃபீல்டர் கைக்கே போயிருக்குங்க.
அவுட்.
நல்ல டேக்கன். ஃபஸ்ட்டு விக்கெட்டை இழக்கிறாங்க பெருங்கலூர்.
இதன் மூலம் பெருங்கலூர் அணி
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா பீர், த்ரீ சிக்ஸில் ஆடக்கூடிய பிளேயர் தட்டி விட்டுருக்காரு. சான்ஸ் ஃபார் சிங்கிளாக ரன் அவுட்டான்னு பார்த்தா த்ரோ பாஸாக இருந்தால் கண்டிப்பாக ரன் அவுட்டுக்கான சான்ஸாக இருந்திருக்கும். சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் ஒரு slow full toss, chance for boundary போயிருந்தா ஃபீல்டர் விரட்டி போய்க்கிட்டு இருக்காங்க. ஸ்டாப் பண்ண முடியலங்க.
நான்கு. சிறப்பான ஒரு நான்கு, மின்னல் வேக ஒரு நான்கு.
ராஜ்குமார் எப்போல்லாம் உள்ளே வர்றாரோ பந்து லைனை தாண்டி போய்க்கிட்டு இருக்கு.
ராஜ்குமார் அவர்களுடைய பேட்டிலிருந்து
பவர் பிளேயோட லாஸ்ட் ஒன். அங்கே ஃபீல்டரை தாண்டி போனால் பவுண்ட்ரி தாங்க, கண்டிப்பாக போயிடும். கிரவுண்டை பொறுத்த வரைக்கும் அவுட் ஃபீல்டு சூப்பராக இருக்குது. போயிடுச்சுங்க விரட்டி. ஆனால் கடைசி நேரத்தில் போனார், பவுண்ட்ரி போயிடுச்சு.
நான்கு நான்கு சிறப்பான ஒரு ஆறு, மீண்டும் ஒரு நான்கு.
பேக் டு பேக் ரெண்டு பவுண்ட்ரி. இது வரைக்கும் அடித்த ரனில் முக்காவாசி ரன் பவர் பிளேயில் ராஜ்குமார் தான் பதிவு பண்ணியிருக்காரு.
நாற்பது வெற்றி புள்ளிகள் தேவை.
ரெண்டு ஓவருக்கு முப்பது அடிச்சிருக்காங்க. ரிமினி இருக்க நாலு ஓவருக்கு நாற்பது அடிக்கணும். தொடர்பட பிரபா ஃபஸ்ட் இன்னிங்ஸ் ஃபுல்லாகவே விளாண்டவும் டயர்ட் ஆகிட்டார். அதன் காரணமாக தான் லேட்டாக பவுலிங் வந்திருக்காரு. அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக பவர் பிளேலேயே வந்திருப்பார் பிரபா. போன பால் ஒரு டாட். செகண்ட் ஒன் தெளிவாக ஆடி இருக்காருங்க. சான்ஸ் ஃபார் ரெண்டு ஓடுறாங்களான்னு பார்த்தா ஃபீல்டர் மணி போயிருக்காரு. பிடிச்சி அடிக்கலைங்க. ரெண்டு ரன் ஓட்டாங்க இந்த பாலில். தேர்ட் ஒன் உடம்புல பட்டு தாங்க போணுச்சு. அங்கே ஃபீல்டரை தாண்டுச்சு. ஒரு ரன்னு ரெண்டாக மாற்றுறாங்களா? நோ சொல்லிட்டாரு ராஜ்குமார். சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் ஒரு ஸ்லோயர் வேரியேஷன், சூப்பரான டேக்கனுங்க. கீப்பர் எக்ஸலண்ட்டாக பிடிச்சாரு. விக்கெட்டுக்கான அப்பிள் not out கொடுத்துருக்காங்க. பட் கீப்பர் எஃபர்ட்டு வேறு லெவலாக போட்டாருங்க. நல்ல ட்ரை. நெக்ஸ்ட் ஒன் எதிர்த்து அடிச்சிருக்காரு நேருக்கு நேர்.
ஆஹா,
அங்கே மிஸ்ஃபீல்டு நடந்திருக்கு, பவுண்ட்ரி போயிடுச்சு.
மின்னல் வேகத்தில் வந்துருச்சுங்க.
லைஃப் கிடச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும்.
நான்கு.
ஏன்னா தெரில, குப்பக்குடி சின்ன சின்ன மிஸ்ஃபீல்டு கண்டிப்பாக இம்பேக்டாக மாறும் அப்படின்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். லாஸ்ட் ஒன் தரையோட தரையாக போயிருக்கு. சிங்கிளுக்கான சான்ஸாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஃபீல்டர் வந்திருக்காரு நிவாஸ். எப்போவுமே ஆக்டிவாக குப்பக்குடியில் இருக்கக்கூடிய ஒரு ஃபீல்டர். சிங்கிள். சிங்கிளோட மூணாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. மூணு ஓவருக்கு முப்பத்தி எட்டு அடிச்சிருக்காங்க பெருங்கலூர்.
பெருங்கலூர் அணியினர்
நாலாவது ஓவர் பட சூர்யா, அவருக்கான ரெண்டாவது ஓவர்.
ஃபர்ஸ்ட் பால் நேருக்கு நேர் அங்கே ஃபீல்டரே இல்லை, அது கண்டிப்பாக பவுண்ட்ரி போயிடும், தாண்டி போயிடுச்சு பவுண்ட்ரி. லாங் ஆஃபில் ரொம்ப விலக்கி வச்சுருந்தாங்க கவர்ஸை ஒட்டி.
மின்னல் வேக நான்கு. மீண்டும்
Next one full toss ball, தரையோட தரையாக ஃபாஸ்ட்டாக போயிருக்கு. சின்ன மிஸ்ஃபீல்ட், கண்டிப்பாக ரெண்டாக மாற்றுவான்னு நினைக்கிறேன். கீப்பர் ரெண்டுக்கு த்ரோ அடிச்சிருக்காருங்க, சூப்பரான த்ரோங்க, எக்ஸலன்ட் த்ரோ. லாங் ஆனில் இருந்து எக்ஸாக்டாக கீப்பருக்கு அடித்தார், நல்லா fielding.
சிறப்பான ஒரு இரண்டு.
Third one dot ball கொடுத்துருக்காங்க, விலகி போய் வெளில விட்டு போன காரணத்தினால. ஃபோர்த் ஒன் நேருக்கு நேர், இதுவும் பவுண்டரி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். ராக்கெட் ஷாட், புல்லட் பந்து புல்லட் வேகத்தில் போயிருக்கு.
சிறப்பான ஒரு நான்கு. மீண்டும்
நெக்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பால், சான்ஸ் ஃபார் கேட்சான்னு பார்த்தா பவுலரே பாலுக்கு போயிருக்காரு.
ஆஹா, முடிவு சற்று நேரத்தில்.
இன்னொரு ஃபீல்டர் இடையில லிமிட் கேட்டார், ஆனால் மிஸ்ஃபீல்ட் நடந்துச்சுங்க.
ஆஹா,
நல்லா அடிக்கிருக்காரு. ஒரே பேட்ஸ்மேன் இப்போதைக்கு வரைக்கும் பெருங்களூரில் அவருக்கு கிட்டத்தட்ட ரெண்டு மூணு லைஃப் கொடுக்குறாங்க. ஸோ முக்கியமான நேரத்தில் இந்த கேட்செல்லாம் பிடிச்சாதான் மொமெண்டத்தை சேஞ்ச் பண்ண முடியும்.
ராஜ்குமாருக்கு ஏதோ லக் இருக்கு. தடுப்பாளர்கள் சிறு பத.
நாலாவதோட last one more ball, beat ஸ்ட்ரைக்கில் சான்ஸ் ஃபார் ஒன்றா ரெண்டான்னு பார்த்தா ஃபீல்டை விரட்டி பாலுக்கு போயிருக்காங்க. தட்டி விட்டார், ஒன்றா ரெண்டாக மாற்றிடுவாங்கன்னு நினைக்கிறேன். எஸ், ஓட்டாங்க. கம்ஃபர்டபுள் டூ.
இரண்டு.
நாலு ஓவருக்கு ஐம்பத்தி ஒன்று அடிச்சிருக்காங்க பெருங்களூர்.
எஞ்சி இருக்கும் பனிரெண்டு பந்துகளுக்கு.
ரெண்டு பாலுக்கு பத்தொம்பது அடிக்கணும் அப்படின்னு நிலைமையில இங்கே பிரபா வந்திருக்காரு. பேட்டிங்கில் ஒற்றை ஆளாக துண்டா ஆடி கொடுத்துருந்தாரு. அதே மாதிரி இதுக்கு முன்னாடி அவர் போட்டிருந்த ஓவரும் நல்லா போட்டு கொடுத்துருந்தாரு. பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்கன்னு. ஃபர்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் எதிர்த்து அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் தாண்டிடுச்சுங்க ஆறு.
ஆஹா, ஆறு.
ஃபர்ஸ்ட் பாலே ஒரு ஆறு அடிச்சு இங்கே ப்ரெஷரை குறைச்சிருக்காருன்னு சொல்லலாம் Rajkumar. Second one up to yorker, இதையும் ஃபாஸ்ட்டாக அடிச்சிருக்காருங்க, தாண்டி போயிடுச்சுங்க.
சிக்ஸர், மீண்டும் ஒரு சிக்ஸ்.
பேக் டு பேக் ரெண்டு சிக்ஸு, பத்தொம்பது அடிக்கிற நிலைமையில பன்னெண்டு ரன்னை ரெண்டே பாலில் கொண்டு வந்திருக்காரு.
சிறப்பான ஒரு சிக்ஸ் கேலரிக்கே வந்துருச்சு. ராஜ்குமார் அவர்கள்
தேர்ட் ஒன் லாங் ஆஃபில் அடிச்சிருக்காரு.
மீண்டும் ஒரு ஆறு.
இந்த முறை சான்ஸ் ஃபார் ஆறுங்க.
பேட்ல பட்டோனே தெரியும் ஆறு.
ஆர்டி சிக்ஸை இங்கே பதிவு பண்ணியிருக்காரு.
ஒன் மேன் ஆர்மி ஷோ.
பத்தொம்பது அடிக்கிற நிலைமையில பதினெட்டு ரன்னை கொண்டு வந்துட்டாரு.
வாழ்த்துக்கள் ராஜ்குமார் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். சிறப்பான ஒரு மட்டை வீச்சாளர்.
இந்த மேட்சில் ஃபிஃப்டியை பதிவு பண்ணியிருக்காரு ராஜ்குமார்.
பேட்டை தூக்குப்பா ராஜ்குமார்.
ஒன் மேன் ஆர்மி ஆடி இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும்.
சூப்பர், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். விழா குழுவின் சார்பாக வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள். லாஸ்ட் ஒன் மோர் ஹைட்டில் போயிருக்கு, எந்த ஃபீல்டரும் இல்லை.
Wait and see.
ஒரு ரன் ஓடிடுவாங்க இந்த பாலில். இந்த ஒரு ரன்னை வின்னிங் ஷாட்டாகவும் மாற்றிருக்காங்க பெருங்களூர்.
Chance for
ஹால்லக் ஃப்ரம் குப்பக்குடி. ஒரு பக்கம் பிரபா நல்லா ஆடி கொடுத்தாரு பேட்ஸ்மேனில்.
இதன் மூலம்.
ஃபர்ஸ்ட்லேயும் நல்லா தான் ஸ்டார்ட் பண்ணாங்க, அதுக்கப்புறம் விட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். ஹால்லக்.